ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னா, வீட்டுல மீன் தொட்டி வைக்கலாமா வைக்க கூடாதா, வாஸ்துப்படி அது நல்லதா இல்ல கெட்டதா அப்படின்றதான் பார்க்க போறோம். நம்மள நிறைய பேருக்கு மீன் தொட்டி வைக்கிறது அப்படின்னா ஒரு அழகான விஷயம் வீட்டுல, அதாவது ஒரு அலங்கார பொருள் அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனா வாஸ்து சாஸ்திரப்படி இதுக்கு ரொம்ப முக்கியமான அர்த்தமும் இருக்கு. அதை எல்லாமே இப்ப விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், மீன் தொட்டி வைக்கிறதுக்கான முக்கியத்துவம் என்ன, எதுக்காக நம்ம மீன் தொட்டி வீட்டுல வைக்கிறோம் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். மீன் தொட்டி வைப்பதற்கான காரணம் என்னன்னா, வாஸ்து சாஸ்திரம் சொல்லும் போது, அதாவது நீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தண்ணி, அது பஞ்சபூதங்கள்ல ஒன்னா இருக்கு. இது இந்த நீர் சக்தி அப்படின்றது செல்வம், அமைதி, மன நிம்மதி இது எல்லாத்தையுமே நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால வீட்டுல நீர் சார்ந்த பொருள் ஏதாவது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா மீன் தொட்டி. மீன் தொட்டி வீட்டுல வைக்கிறதுனால வீட்டுக்கு நல்ல ஆற்றலை கொண்டு வரும் அப்படின்னு நம்புறாங்க. மீன்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே அசைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரே இடத்துல இருக்காது இல்லையா மீன், எப்பவுமே இங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இழுத்துக்கிட்டு நைட்ல பொதுவா பாத்தீங்கன்னா மீன்கள் எல்லாம் தூங்காது, அது எப்பவுமே பாத்தீங்கன்னா உலாத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வீட்டுல மீன் தொட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மீன் தொட்டி எந்த திசையில வைக்கணும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா மீன் தொட்டியோட திசை. ஒரு குறிப்பிட்ட திசையில மட்டும்தான் பாத்தீங்கன்னா மீன் தொட்டியை வைக்கணும், ஒரு குறிப்பிட்ட திசையில வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன திசைன்றதை இப்ப பார்ப்போம். வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு, அதாவது நார்த்து அப்படி இல்லைன்னா ஈஸ்ட், இந்த திசையில வச்சா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திசைய ஜல திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீர் சார்ந்த சக்தியை குறிக்கும் திசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திசையில எல்லாம் பாத்தீங்கன்னா நீர் இருக்கிற மாதிரி ஒரு பொருளை வச்சீங்கன்னா அதோட சக்தி அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திசையில மீன் தொட்டி வைக்கிறதுனால, அதாவது நார்த் சைடு இல்லைன்னா ஈஸ்ட் சைடு இந்த இடத்துல மீன் தொட்டி வைக்கிறதுனால வீட்டுல செல்வம் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தெற்கு மேற்கு, அதாவது சவுத்து வெஸ்ட் இந்த திசையில வைக்கிறது வாஸ்து சாஸ்திரப்படி நல்லது கிடையாது. நீங்க நார்த்து இல்லைன்னா ஈஸ்ட் சைடு, அதாவது கிழக்கு இல்லைன்னா வடக்கு அந்த சைட்ல வச்சுக்கலாம். ஆனா தெற்கு மேற்கு சைட்ல வைக்க கூடாது. இந்த மாதிரி சைட்ல நீங்க வைக்கும் போது வீட்டுல ஏதாவது ஒரு சில பண கஷ்டங்கள் வரலாம், சண்டைகள் வரலாம், இந்த மாதிரிலாம் கஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால தெற்கு மேற்கு இந்த சைட்ல வைக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்போ மீன் தொட்டி எதுக்காக வைக்கணும், எந்த திசையில வைக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இதுல என்னென்ன கலர் மீன் வந்து நம்ம விடலாம் அப்படின்றதுக்கும் ஒரு சில ரீசன் இருக்கு. அதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். தங்க நிற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு மீன். நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கோல்டு ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன். இந்த மீனை நம்ம விடும்போது செல்வம் அதிகரிக்கும், அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டத்தை அள்ளி வந்து தரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கருப்பு மீன். கருப்பு மீன் நம்ம விடும்போது தீய சக்திகளை தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய திறன் பாத்தீங்கன்னா இந்த கருப்பு மீனுக்கு இருக்கு. அதனால கருப்பு மீனையும் விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிவப்பு அல்லது வெள்ளை மீன். சிவப்பு அல்லது வெள்ளை மீன், இந்த கலர்ல நம்ம மீன் விடும்போது நம்மளுக்கு உற்சாகம், ஆரோக்கியம், அதுக்கப்புறம் உறவுகளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் ஏற்படும். அதுக்காக சிவப்பு இல்லைன்னா வெள்ளை மீன் விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. தங்கம் நிறம் அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு கலர் மீன், அடுத்து கருப்பு கலர் மீன், அடுத்து சிவப்பு அப்படி இல்லைன்னா வெள்ளை கலர் மீன், இதெல்லாம் விடலாம்னு சொல்றாங்க. குறிப்பா மீன் தொட்டியில பாத்தீங்கன்னா 9 மீன் நீங்க விடலாம். அதாவது 9 மீன் அப்படின்னும் போது 8 மீன் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி, அதாவது கோல்டு ஃபிஷ் விட்டுக்கலாம், அப்புறம் ஒயிட் கலர் ஃபிஷ் எல்லாம் விட்டுக்கலாம். ஒரு மீன் கருப்பு மீனா இருந்தா ரொம்பவே நல்லது. கருப்பு மீன் போது அது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும் இல்லையா, அதனால கருப்பு மீன் மட்டும் ஒரு கலர்ல இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. மொத்தமா 9 மீன் தொட்டில இருக்கணும். 9க்கு மேல கூட இருக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். ஆனா 9க்கு கம்மியா இருக்கிற மாதிரி பாத்துக்காதீங்க. அடுத்தது கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றதும் நிறைய இருக்கு. மீன் தொட்டில இருக்கிற மீனை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கணும். அந்த தண்ணியை அழுக்கு படிய விடவே கூடாது. அழுக்கு படிஞ்சதுன்னா அது நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால அழுக்கு படிய விடக்கூடாது, தூய்மையா சுத்தமா வச்சிருக்கணும். வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த தொட்டில இருக்க நீரை சுத்தப்படுத்தி புதிய தண்ணியை மாத்தி விட்டுருங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மீன் தொட்டில மீன் இறந்துருச்சுன்னா உடனே அந்த மீனை எடுத்துட்டு புதிய மீனை அதுல சேர்த்துருங்க. அது ரொம்பவே நல்லது. இறந்து போன மீன் தொட்டில இருக்கும்போது அதுவும் நெகட்டிவ் எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால புதிய மீனை அதுல நம்ம விடணும். அடுத்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன் தொட்டியை கிச்சன்லயோ இல்ல பெட்ரூம்லயோ கண்டிப்பா வைக்கவே கூடாது. அது நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மீன் தொட்டி இப்ப நம்ம சொன்ன மாதிரி நார்த் சைடு ஈஸ்ட் சைட்ல வைக்கும் போது அது என்னென்னலாம் நன்மைகளை நம்மளுக்கு கொண்டு வரும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில விஷயம் இருக்கு. வீட்டுல பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு மன அழுத்தம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா குறையும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் மனசு ரொம்ப அமைதியா, அதாவது மனசாந்தி கிடைக்கும். இது பார்வைக்கு அழகா இருக்கிறதுனால இயற்கையாவே ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம குடும்பத்துல இருக்கிற உறவினர்கள், குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இது வந்து நேர்மறை சக்தியை ஈற்று நம்மளுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு இந்த மீன் தொட்டிக்கு.
உங்க வீட்ல இந்த மீன் தொட்டி வைக்க போறீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா, இப்ப நான் சொன்ன இந்த ஐடியாவை எல்லாம், இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுபடி நீங்க மீன் தொட்டி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இது ஒரு அலங்கார பொருள் மட்டும் கிடையாது, இது வந்து வாஸ்து சக்தி நிறைஞ்ச ஒரு பொருள் இந்த மீன் தொட்டி. அதனால மீன் தொட்டி வைக்கும் போது இந்த இது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணி, இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.